சனி கிரகம் வக்ர நிவர்த்தி அடையப் போகிறது. அதுவும் 138 நாட்களுக்கு பிறகு. இதனால் இந்த மூன்று ராசிகளுக்கு சிங்கிள் ஜாக்பாட் இல்லை, ட்ரிபிள் ஜாக்பாட் அடிக்கப் போகிறது. சனி பகவானின் அருளை பெற வேண்டும் என்றால் ஓம் சனீஸ்வரனே போற்றி என்று பதிவிட்டு Murugan Aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். ஜோதிட சாஸ்திரங்களின்படி அதிகம் கஷ்டங்களை கொடுக்கும் கிரகம் சனி. அதேபோல் நமக்கான ஒழுக்கமான வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கும் ராசியும் சனி பகவான் தான். ஒரு முறை உங்கள் வாழ்வில் சனி நுழைத்து விட்டால் உங்கள் வாழ்க்கையில் அனைத்துமே நல்லதாய் தான் நடக்கும். வருகின்ற நவம்பர் 28ஆம் தேதி காலை 9:20 மணி அளவில் மீன ராசியில் மீண்டும் அவரது நேரடி தொடக்கத்தை தொடங்கப் போகிறார். இதனால் ரிஷபம், மிதுனம், கும்பம் ஆகிய ராசிகளுக்கு பல வெற்றிகள் குவியும். தொழில் முன்னேற்றம், இஷ்டமான வேலை, நெடுநாள் ஆசைகள், வெளிநாடு பயணம், திடீர் பண வரவு, கணவன் மனைவி பிரச்சனைகள், திருமண தடைகள் என்று உங்கள் வாழ்வில் அனைத்தும் நல்லதாக கைகூடும். உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் பிரச்சனைகள், ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்கள் வாழ்வில் நடந்தது, அடுத்து நடக்க இருப்பது, வியாபார பிரச்சனை என்று அனைத்தையும் துல்லியமாக வெறும் 24 மணி நேரத்தில் கைரேகை முகம் பார்த்து கண்டு அறிந்து தீர்வு கூறுவார்கள். உலக புகழ்பெற்ற கேரள தாந்திரபவன் நம்பூதிரி அவர்கள். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொலைபேசி அல்லது வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு பயன்பட்டுக் கொள்ளுங்கள். இவர்களிடம் வசியமையும் கிடைக்கும்.